வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ருசியான முட்டை சாதம் தாங்க செய்ய போகிறோம். இந்த முட்டை சாதத்தில் இருக்க பீசஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கன் பீஸ் மாதிரியே இருக்குங்க. முட்டை பீஸ் எல்லாமே ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க ருசியான முட்டை சாதம் எப்படி செய்கிறோன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேன் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா இந்த மாதிரி பொல பொலன்னு வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருந்தால் தாங்க சாதம் நல்லாயிருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 6 முட்டை எடுத்து நல்லா உடச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம அந்த சமயத்தில் உடச்சி செய்யணும்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் முன்னாடி இப்படி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் நல்லா சன்னமாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் பாதி அளவுக்கு இருக்கிற மாதிரி ஒரு தக்காளி, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெய் ஹீட் ஆனதும் அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நீல வாக்கில் வெங்காயம் கட் பண்ணி சேர்க்கும்போது தான் நல்லா ருசியாக இருக்கும். நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி சாதம் ஃபுல்லாக சத சதன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீல வாக்கிலே கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வெங்காயம் ரொம்பலாம் வதங்கக்கூடாதுங்க, நல்லா பிங்க் கலரில் வந்தால் போதும். இப்போ 2 வதக்கு வதக்கின பிறகு இதுலேயே பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தில் பாதி அளவு இருந்தால் போதும் தக்காளி. தக்காளியும் நல்ல நீல வாக்கிலே மெலீஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், ரொம்பவும் குழையக்கூடாது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சீரகம் எடுத்து நல்லா நைஸாக பொடிச்சு வச்சுருக்காங்க. இந்த ஸ்பூனில் நம்ம அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு தான் வரும். இந்த மசாலாவை நம்ம முட்டை சேர்க்கும்போது சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ஸ்பைஸியாக இருக்குங்க அப்போ தான். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் இந்த மல்லிப்பொடி, 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்குறேன். அது கூடவே நம்ம சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கெஸ் பண்ணி இப்போவே சேர்த்துக்கோங்க. சப்போஸ் பத்தலைன்னா அதுக்கப்புறம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு சாதம் இருக்குன்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் இப்போவே. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இப்படியே ட்ரையாக இருக்கும்போதே நம்ம சாதம் சேர்க்கும்போது உங்களுக்கு சாதம் அந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்காது, ரொம்ப ட்ரையாக வறண்டு போன மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக இப்படி தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 கொதி கொதிக்க விட்டு எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள் இப்போ பார்க்குறதுக்கு. இப்போ இது எல்லாமே ஓரமாக இருக்கட்டும். இன்னும் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, சோம்பு மிளகு சீரகமெல்லாம் அந்த பொடியை இந்த எண்ணெயிலேயே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த மசாலா சேர்க்கும்போது சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ஸ்பைஸியாக இருக்காது, நார்மலாக மீடியமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற முட்டையை அந்த மசாலா மேலே அப்படியே சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எதுவுமே மிக்ஸ் பண்ண தேவையில்ல, அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், கீழெல்லாம் லேசாக வேக ஆரம்பிச்சிருச்சு இப்போவே. இப்போ இந்த சமயத்தில் அந்த எல்லோலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை லேசாக ஒன்றும் பாதியமாக உடச்சி அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. லேசாக, ரொம்பவும் அப்படியே போட்டு நல்லா கிளறிடக்கூடாது. லேசாக ஒன்றும் பாதியமாக அப்படியே கிளறி விட்டுட்டு திரும்பவும் நம்ம லிட்டு போட்டு விட்டுறலாம். அதே மாதிரி ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும், மேலே மட்டும்தான் நமக்கு அந்த முட்டை அப்படியே இருக்குது. இந்த சமயத்தில் எல்லாமே சேர்த்து தக்காளி வெங்காயம் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. ரொம்பவும் அந்த பொடி பொடியாக வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி இப்படி தோசையை திருப்பி போடுற பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ மேல் பகுதி நல்லா வெந்திருக்குது, கீழே கொஞ்சம் ஜூஸியாக தான் இருக்கும், அது அப்படியே இருக்கட்டும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம சாதத்தை சேர்த்துடலாம். இந்த சாதம் பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் அளவுக்கு நான் அரிசி எடுத்ததுனால மொத்தமாக சேர்த்துக்கிறேன். இதே குவான்டிட்டி அதிகமாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டு நல்லா கிளறிடுங்க. கிளறின பிறகு அதுக்கப்புறமா மீதி சாதத்தை போட்டு கூட கிளறிக்கலாம். முக்கியமாக சாதம் உடையாமல் இருக்கணும் நமக்கு. பாருங்கள், நல்லா அரிசி உடையாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தாலும் சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே சாதமும் உடையக்கூடாது, முட்டையும் ரொம்ப பொடி பொடியாக ஆகிடாமல் கொஞ்சம் ஒரு ஜென்டலாகவே நல்லா அப்படியே கிளறி கொடுத்துடலாம். இது லஞ்ச் பாக்ஸ்க்கு எல்லாமே ரொம்ப சுவையாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் கூட நம்ம சாதாரணமாக ஒரு சண்டேல கூட நம்ம இதை செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சூடாக சாப்பிட்டிங்கன்னா சொல்லவே வேண்டாம். பாருங்கள், முட்டை பாருங்கள் எப்படி நல்லா பெருசாக சிக்கன் பீஸ் மாதிரியே இருக்குது. இதுக்காகவே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்கள்லாம். அவ்வளோதாங்க. இப்போ லேசாக அப்படி பொத்துனா மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்போ அந்த சாதமெல்லாம் நல்லா அந்த உப்பு காரமெல்லாம் பிடிச்சி நல்ல சுவையாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான முட்டை சாதம் ரொம்ப குயிக்காக ரெடி ஆகிடுங்க. ரொம்ப சுவையாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சுவையான நல்லா கறி துண்டு போல் இருக்கிற முட்டை சாதம் அருமையாக ரெடி ஆகிடும். இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.